இந்த இனம் எப்பொழுதும் சந்திக்காத ஒரு பெரும் அழுத்தத்தை இப்பொழுது சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் இந்திய தேசியத்தின் அழுத்தம், இன்னொரு பக்கம் திராவிடத்தின் சுரண்டல், இன்னொரு பக்கம் சாதிய சிக்கல்கள், இன்னொரு பக்கம் மதவெறி பிக்கல்கள், இன்னொரு பக்கம் மனநோயாளிகளின் கூட்டம். இப்படி எல்லா திசைகளிலுமிருந்து தமிழர் தேசிய இனம் பெரும் அழுத்தத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. தமிழர் மரபில், தமிழர் மருத்துவத்தில் ஒரு உண்மையை சொல்வார்கள். உங்களுக்கு உங்கள் உடலில் ஒரு நோய் உருவானால் உங்கள் நோய் உருவான அதே கணம், அதே புள்ளியில் நீங்கள் வாழும் வாழ்விடத்திலிருந்து சரியாக முப்பது அடிக்குள், முப்பது அடி தொலைவிற்குள் அதற்கான மருத்துவ குணம் கொண்ட அந்த செடியும் அந்த தாவரமும் முளைத்துவிடும் என்று தமிழர் மரபு சொல்கிறது. இத்தனை நோய்கள், இத்தனை மனநோயாளிகளை கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று இவர்கள் பெருமை பேசுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு தான் நமக்கு தெரிகிறது எத்தனை தற்குறி மனநோயாளிகள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறார்கள் என்று நமக்கு தெரிய வந்திருக்கிறது. இத்தனை மனநோயாளிகளுக்கும் மருந்தாக, மாமருந்தாக நோய் உருவான புள்ளியிலேயே நாம் தமிழர் என்கிற கட்சியும் சீமான் என்கிற மாமருந்தும் உருவாகி நிற்கிறது. இந்த மருந்து நாம் இந்த இனத்தை வாழவிப்பதற்காக உருவாகியிருக்க மருந்து. எல்லா உறவுகளும் மேடையேறி நடக்க இருக்கிற தேர்தல் வாழ்வா சாவா போராட்டம் என்கிறார்கள். இல்லை, வாழ்வு தமிழருக்கு, சாவு திராவிடத்துக்கு என்று முடிவு செய்து இந்த தேர்தல் களத்தில் நிற்க வேண்டும். நான் இந்த பொதுக்குழுவில் ஒரே ஒரு கோரிக்கை வைத்துவிட்டு இறங்க விரும்புகிறேன் அண்ணனிடம். அண்ணா, பதினைந்து ஆண்டு காலமாக நாம் ஜனநாயகவாதியாக இருந்து விட்டோம். பதினைந்து வருஷமா தயவு கூர்ந்து கோரிக்கை வைக்கிறேன். தயவு கூர்ந்து ஒரே ஒரு கோரிக்கை, பெருத்த ஆதகத்தோடு இங்க இருக்கிற அத்தனை பேரோட உணர்விலும் இது இருக்கு. ஐயா ஈவே ராமசாமியின் பெயரை ஈரோடு மலைப்பகுதியில் எடுத்ததற்காக இன்று நம் மீது வழக்கை போட்டுவிட்டு ஈவே ஈவேராவின் பெயரை மறுபடியும் அதியமான் பெயரை எடுத்துவிட்டு எழுதியிருக்கிறார்கள். அண்ணன் சீமானிடம் ஒரே ஒரு கோரிக்கை தான் இந்த பொதுக்குழுவில் அத்தனை பேருடைய மனதிலும் இருப்பது அதுதான். அண்ணா, ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு மணி நேரம் கண்ணை மூடிக்கொண்டு உண்ணாவிரதம் இருங்கள், அமைதியாக உட்கார்ந்து விடுங்கள். நீங்க கண்ணை மட்டும் காமிச்சிட்டு நீங்க உட்கார்ந்துருங்க, கண்ணை மூடி உட்கார்ந்துருங்க. தயவு கூர்ந்து ஒரே ஒரு தீக்குச்சியின் உரசலுக்காக ஒரு காடே காத்திருப்பது போல நாங்கள் காத்திருக்கிறோம். நீங்கள் கண்ணை மூடி உட்காருங்கள். நீங்கள் கண்ணை மூடி உட்கார்ந்த ஒரு மணி நேரம் கழித்து, ஒரே ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் கண்ணை திறந்து பாருங்கள். இந்த ஈவேராடா பன்றிகள், இந்த திராவிட பன்றிகள் ஒருத்தன் பேர் கூட தமிழ்நாட்டில் இருக்காது. துணை தருகிறோம், உத்தரவு கொடுங்கள். இந்த தேர்தல் திராவிட பன்றிகளுக்கும் தமிழ் புலிகளுக்குமான சண்டை என்று பேரறிவிப்பு செய்துவிட்டு களத்தில் இருப்போம் நாம் தமிழர்.
தொடர்ந்து மகளிர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் எழிலரசி.